வணக்கங்க. நாம் இப்போ நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து படியூரில் இருந்து நம்ம ரைட் சைடு உள்ள வந்தோம்னா உங்களுக்கு வந்து இந்த மீனாட்சி வலசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியாவில் தான் நம்ம கம்பத்தீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு கோயில் இருக்குதுங்க. நம்ம அங்கே தான் உள்ளே வந்தோம். இன்றைக்கி வந்து நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சித்திரக்கனி பதினாலு ஏ நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தீர்த்தம் எடுக்கிறதுக்காக வந்திருக்கிறோங்க. என்ன சொல்கிறது, ஒரு ஆயிரம் வருஷம் முந்தினே பழமையான கோயில், அருமையாக இருந்துச்சு. நல்லா மன திருப்தியாக இருந்துச்சு. நல்ல ஒரு சிலைகள்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பழமையான அவ்வளோ ஒரு சிலை, சிற்பங்களும் வந்து அவ்வளோ ஒரு நுணுக்கமாக வந்து பண்ணியிருக்கிறாங்க பழைய காலத்தை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கால பூஜை மட்டும் பதினோரு மணி டு பன்னெண்டு மணி வரைக்குங்க. இங்கே வந்து வர விருப்பம் அந்த டயத்தில் வந்தீங்கன்னா பூஜை நடக்கும்.
உச்ச பூஜை உச்ச பூஜை.
உச்ச பூஜை வந்து அந்த டயத்தில் வந்து நடக்குங்க. ஏன்னா ஒரு கால பூஜை தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. பக்கத்தாலே வந்து சொனை இருக்குதுங்க. நல்லா அதில் நல்லா தண்ணி வந்து எப்பயுமே வற்றாத வந்து தண்ணி இருந்துக்கிட்டு இருக்குதுங்க. கோயில் சாமி பார்த்தீங்கன்னா மாதேஸ்வரர் மங்களாம்பிகா அப்படிங்கிற வந்து இருக்கிறாங்க. நல்ல ஒரு அருமையான இது. அதுக்கு நம்ம சாமிக்கு நேர் எதிரே வந்து ஒரு வெள்ளை நந்திங்க. அது பழமையான நந்தி, வெள்ளை நந்தி. அதில் தமிழ் எழுத்துக்கள் வந்து பொறிக்கப்பட்டிருக்குது. இது போன்ற ஒரு அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்ரீ சக்கரம் அப்படிங்கிற ஒரு சக்கரம் இருக்குதுங்க. அதெல்லாம் நான் எடிட்டிங் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சக்கரம் ஆகப்பட்டது தமிழகத்தில் ஒரு சில இடத்துல தான் வந்து இது இருக்குதுங்க. அது பழமையான கோயிலில் வந்து பழமையான கோயிலில் மட்டும்தான் இந்த மாதிரி சக்கரம் இருக்குதுங்க. இது வந்து ஒரு சில கோயிலில் மட்டும்தான் இந்த சக்கரம் இருக்கிறது வந்து ஒரு விசேஷம். போன்ற பழமையான கோயிலில் வந்து நாமளும் பார்த்துட்டு நம்மளுக்கு பின்னாடி வர சந்ததிகளுக்கும் இதோட சிறப்பு என்னன்ட்டு நாம் சொல்லுவது நம்மளது கடமைங்க.
நம்ம தீர்த்தம் எடுக்க வந்திருக்கிறோம்.
நம்ம
இந்த தீப கம்பங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது அடி ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட
இதில் இன்னும் வந்து
ஒரு கம்பங்க. நல்ல விசேஷமான ஒரு கம்பம்.
நான் தெரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு வந்து ஏதோ ஒரு சின்ன வீடியோவை தான் நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். இன்னும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நெட்டில் போய் இன்னும் நல்லா கே பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நல்ல ஒரு விசேஷமான கோயில். இந்த மாதிரி கோயிலில் அனை அவசியம் அனைவரும் வந்து பார்க்கணும். நம்மளோட முன்னோர்கள் எந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நாம் வந்து மக்களிடையே சொல்வதன் மூலம் ம எல்லாத்துக்கும் தெரியணும். அடுத்து வர சந்ததிகளுக்கும் இது புரிஞ்சு இந்த அளவுக்கு நாம் வந்து இருந்திருக்கிறோம் அப்படிங்கிறது தெரியணும் கண்டிப்பாக. ஏன்னா உங்களுக்கு வந்து அஸ்திவாரமே இல்லாமல் பாறை மேலே கட்டப்பட்ட ஒரு கோயிலுங்க. வணக்கம்.